ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித யூதாத்ததேயு திருத்தலத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்குகிறேன். நம்முடைய பங்கிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி முதல் 6 மணி வரை நட்சத்திர போட்டியானது நடைபெறுகிறது. இந்த நட்சத்திர போட்டியிலே நம்முடைய பங்கில் உள்ள 29 அன்பிய குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து இந்த நட்சத்திர போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றேன். ஒவ்வொரு அன்பியமும் அந்தந்த அன்பியத்தில் இருக்கின்ற குடும்பங்கள் ஒன்றிணைந்து இதில் பங்கெடுக்க வேண்டும். இந்த நட்சத்திர போட்டியிலே செய்கின்ற பொழுது உதிரி பாகங்களை வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும். உதாரணமாக PVC pipe, இரும்பு ராடு, கயிறு, கட்டுக்கம்பி, அந்த நட்சத்திரத்திலே மின்விளக்கு அமைக்க LED light, தேவைப்பட்டால் வெல்டிங் கருவி, இவைகளெல்லாம் கொண்டு வந்து இந்த நட்சத்திரத்தை அமைக்க வேண்டும். 29 அன்பியங்கள் இருக்கின்றது. இந்த 29 அன்பியத்திலிருந்து ஒவ்வொரு அன்பியத்திலிருந்தும் அந்தந்த அன்பியத்தை குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒன்றிணைந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும். இது போட்டியாக கருத வேண்டாம். மாறாக அந்தந்த அன்பியத்தில் இருக்கின்றவர்கள் ஒன்றிணைந்து செய்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள, பகிர்ந்து கொள்ள, அவர்களுடைய திறமையை வெளிக்காட்ட, இனமாக ஒருவரை ஒருவர் ஒற்றுமையாக இணைந்து செயல்படுவதற்கு இது நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி இந்த நட்சத்திர போட்டியிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நட்சத்திரமானது ஆலயத்தை சுற்றி தொங்கவிடப்படும். மின் விளக்குகள் எரிகின்ற பொழுது அதை நம்முடைய கண்களுக்கு கண்குளிர இருக்கும். இன்னுமாக இந்த நாம் அமைத்த அந்த நட்சத்திரமானது எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது நமக்கே மனதிற்குள் மகிழ்ச்சி இருக்கும். எனவே இந்த வெயில் காலத்திலும் பனிக்காலத்திலும் தாங்கக்கூடிய அந்த நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அதற்காக தார்பாய்களையோ அல்லது மெல்லிய துணிகளையோ கொண்டு அந்த நட்சத்திரத்தை சுற்றி நீங்கள் அமைப்புகள் அமைக்கலாம். உங்களுடைய திறமைகளை வெளிக்காண்பிக்கலாம். வெற்றி பெறுகின்ற 3 அன்பியத்துக்கு பரிசுகள் கொடுக்கப்படும். எனவே இது பரிசாக நீங்கள் கருத வேண்டாம், போட்டியாக கருத வேண்டாம். மாறாக இதை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பு என்பதை புரிந்து கொண்டு இதிலே பங்கெடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.